ஒட்டுமொத்த நாட்டையும் உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு மாணவியின் மரணம் இல்லைங்க, மற்றும் ஒரு மாணவியின் மரணம். ஒருத்தனை பிடிச்சி போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கு. ஆனா இந்த கொடிய கொடுமையை செய்தது ஒருவன் அல்ல, நான்கு பேர். மருத்துவர்கள் போராட்டம். கொல்கத்தாவினுடைய இந்த ஆர்ஜி கார் ஹாஸ்பிட்டல்ல மட்டும் கிடையாது, இந்தியால எந்த ஹாஸ்பிட்டல்லையும் பெண் டாக்டர்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. மாணவிகள் போராட்டம். என்ன நடக்குது இந்த தேசத்துக்கு? பேரு தாய்நாடு, பேசுற மொழிக்கு பேரு தாய்மொழி, ஓடுகிற நதிக்கெல்லாம் பெண்களின் பேரு. ஒரு பெண் மருத்துவருக்கு பாதுகாப்பில் அரெஸ்ட் பண்ணவன் ஒருத்தன் கிடையாது, ஒருத்தனை தான் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, ஆனா குற்றவாளி ஒருவன் கிடையாது, நான்கு பேராவது இதை பண்ணிருப்பாங்கன்னு அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி, புதிய புதிய எவிடன்ஸ், புதிய புதிய ட்விஸ்ட். இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஒட்டுமொத்த தேசத்தை முழுக்கி இருக்கக்கூடிய கொல்கத்தா மருத்துவமனையின் மர்மமான மரணம். உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லாருக்கும் புரியபடி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. முதல்லங்க இந்த அட்டாப்சி ரிப்போர்ட் இருக்கு பாருங்க, பிரேத பரிசோதனை அறிக்கை. இதை படிக்கும்போது நமக்கு வந்து அப்படியே நெஞ்சே வலிக்குதுங்க, ஆடி போயிட்டோம். அடுத்தடுத்து அதிர்ச்சிகரமான பல எவிடன்ஸ் அதுல வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. முதல் விஷயம், அந்த மாணவியினுடைய சடலத்தில் இருந்து நூற்று ஐம்பது எம்எல்ஓ மில்லிகிராமோ விந்தணு வந்து கிடைச்சிருக்குங்க. ஒரு மனிதன் ஒரு முறை இப்படி வந்து இவ்வளோ குவான்டிட்டியில வந்து உருவாக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. Which means குறைஞ்சது நான்கு சைக்கோஸாவது இதை பண்ணியிருப்பாங்க என்று சந்தேகப்படுறாங்க. சொல்றது ஒரு யாரோ லேமன் கிடையாது, அந்த அம்மா கூட படித்த சக மருத்துவர்கள் அவங்க சொல்றாங்க. இது எப்படிங்க நாலு பேராவது பண்ணியிருக்கணும்னு சந்தேகப்படுறாங்க. ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்களே, யார் அவன்? அந்த சஞ்சய் ராய் என்ற சைக்கோபாத். அவனுடைய பின்புலம் என்ன? இந்த சஞ்சய்ன்றவன் இது வரைக்கும் மூணு கல்யாணம் பண்ணி மூணுமே பிரேக்கப் ஆயிருக்கு. ரீசன், திருமணத்தின் பின்பு படுக்கையில காம கொடூரனா சைக்கோத்தனமா நடந்திருக்கான். இவன் டார்ச்சர் தாங்காம மூன்று மனைவிகளும் என்னை விட்டுடுறான்னு இவனை விட்டு பிரிஞ்சு போயிருக்கிறான். ஒரு பாக்ஸர், ட்ரெயின்டு பாக்ஸர், சரி டோர்னமெண்ட்ல போய் ஆடுவான்னு பார்த்தா இல்ல, லோக்கல் ஏரியால கூன் போல எல்லாரையும் அடித்து துன்புறுத்தக்கூடியவன். சோ கிட்டத்தட்ட ஒரு சீரியல் அஃபண்டர். ஆனா அவனை காவல்துறையில முக்கியமான பதவி கொடுத்திருக்காங்க. என்னப்பா அது புது செய்தியா இருக்கே. இப்ப தமிழ்நாடுல ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்னு ஒருத்தங்க இருந்தாங்க தெரியுமா, எஃப்ஓபி. சாத்தான் குளம்ல அப்பா முன்னாடி பையனை, பையன் முன்னாடி அப்பாவை பதினஞ்சு நிமிஷம் செல்போன் கடை திறந்து வச்சதுக்காக அடித்து அரை நிர்வாணமாக்கி புரூச்சுவலா தாக்கி செத்தே போனாங்க. ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் கேஸுக்கு அப்புறமேட்டு அவசர அவசரமா டே அடிச்சவன் எஃப்ஓபி இருக்காண்டா, அப்ப எஃப்ஓபி ப்ரோக்ராமை கலைச்சு விடுன்னு தமிழ்நாடு முழுக்க ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸை கலைச்சு விட்டாங்க ரெண்டு பலிக்கு அப்புறம். இதே மாதிரி இந்தியாவினுடைய ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வேற வேற பேர்ல நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குங்க. இப்போவும் டிராபிக் போலீஸ் பாத்தீங்கன்னா ரோட்ல ஒரு பைக்கை பிடிச்சா அதை ஒரு லாரியில அவங்களால ஏத்த முடியாது, ரெண்டு பசங்களை வச்சிருப்பானுங்க. அந்த பசங்களை பார்த்தா அவங்களுக்கும் காவல்துறைக்கு எந்த சம்மந்தமும் இருக்காது. ஆனா அவங்க போலீஸ் மாதிரியே பிஹேவ் பண்ணுவாங்க. யாராவது ஓடுனா பிடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு பேரை வச்சிருப்பாங்க. இதே மாதிரி கல்கட்டால சிவிலியன் வாலண்டியர் என்று ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. அதுல ஆஜானு பாகுவா கொஞ்சம் பில்டப்பா இருக்கக்கூடிய இந்த சஞ்சய் ராய்ன்ற இந்த மிருகத்தை அவங்க கூடவே வச்சிருந்திருக்கிறாங்க.
ஹாஸ்பிட்டல் உள்ளார ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ் தினந்தோறும் வந்து போறாங்க பாருங்க, அது உள்ளார ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அது உள்ளார இவனை வந்து வேலைக்கு வச்சிருக்கிறாங்க. நைட்டு நேரத்துல எந்த குற்றமும் நடந்துடக்கூடாதுன்னு ஒரு வாலண்டியர்ஸ் வந்து பேட்ரோல் அனுப்புவாங்க பாருங்க, அந்த வாலண்டியர் பேட்ரோல்ல இவனை வச்சிருக்காங்க. இந்த குற்றமே அவனாலதான் நடந்திருக்கு. சம்பவம் எட்டாம் தேதி நள்ளிரவு ஃப்ரெண்ட்ஸோட அந்த மருத்துவர் பிஜி மருத்துவர் சாப்பிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சு கொஞ்சம் ஓய்வு தேவைப்படுது. செமினார் ஹாலில் படுத்து தூங்கி இருக்கிறாங்க. அந்த செமினார் ஹாலில் சிசிடிவி சர்வேலன்ஸ் இல்லை. வெளியிலிருந்து வர்றவனுக்கு இது தெரியுமா? அங்கேயே புழங்கக்கூடிய, அங்கேயே ஒரு நிழலை போல நடமாடக்கூடிய ஒருத்தனுக்கு தான் அது தெரியும். சிசிடிவி சர்வேலன்ஸ் இல்லாத ரூம்ல ஒரு பிஜி டாக்டர் முப்பது வயசு மதிக்கத்தக்க அந்த அம்மா தூங்குது. நாலு மணில இருந்து அஞ்சு மணிக்குள்ளார ரொம்ப கொடூரமா கற்பழிக்கப்பட்டு அந்த அம்மா செத்து போயிருச்சு. அஞ்சரை மணிக்கு கிளீன் பண்ண வந்த அந்த அந்த மருத்துவமனை ஊழியர்களுக்கு தெரிய வருது, மருத்துவர்களுக்கு சொல்றாங்க, போலீஸ் வருது. சரி, அஞ்சரை மணிக்கு தெரிஞ்சிருச்சுல அந்த அம்மா செத்துட்டாங்கன்னு. அந்த அம்மாவுடைய பேரண்ட்ஸுக்கு எப்ப தகவல் சொன்னாங்க? பத்து மணிக்கு ஃபோன் பண்ணி உங்க பொண்ணுக்கு அடிபட்டிருக்குன்றாங்க. அரை மணி நேரம் கழிச்சு அந்த கல்லூரியினுடைய முதல்வர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்றாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு இல்ல அவங்க உண்மையிலேயே செத்து போயிட்டாங்க, எப்படி செத்தாங்கன்னு தெரியல, மர்மமா இருக்குன்றாங்க. ஏன் இப்படி முன்னுக்கு பின் முரணான தகவல்? அதை விட உச்சக்கட்ட கொடுமை. இந்த ஹோல் இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் அப்ப இந்த அக்யூஸ்ட் இருக்கான் பாருங்க சஞ்சாரி, அவன் கூடவே இருந்திருக்கிறான், நல்லவன் மாதிரி நடிச்சிருக்கான், கிரவுட் கண்ட்ரோல் பண்ணியிருக்கான். அந்த கிரைம் சீன் உள்ளார எவ்வளவு பொட்டன்ஷியலான எவிடன்சஸ் இருக்கும், அங்கெல்லாம் அவனுக்கு ஆக்சஸ் கிடைச்சிருக்கு. தெய்வாதீனமா சிசிடிவி பக்கத்துல இருந்த ரேஞ்சில் ஆராய்ச்சி பண்ணப்ப அந்த டைம் ஃப்ரேம்ல ஒருத்தன் இப்படி கையில ப்ளூடூத் ஹெட்செட்டை கழுத்துல மாட்டிட்டு போறான், அது சஞ்சய் ராய். திரும்ப அந்த டைம் ஃப்ரேம் முடியும் பொழுது இந்த பக்கம் போறான், அவன் கழுத்துல ஹெட்செட் இல்ல, அந்த ஹெட்செட் அந்த கிரைம் சீன்ல கிடைச்சது. ஃபார்ச்சுனேட்லி அவனுடைய காலனில ரத்த கரைகள் இருந்தது. இறந்து போன மாணவியினுடைய நகை கண்கள்ல டிஎன்ஏ சாம்பிள் கிடைச்சது. இதனால ஒரு சஞ்சய் ராயை முடிச்சிட்டாங்க. பட் பில்லியன் டாலர் கொஸ்டின் என்னன்னா, இவ்வளோ ஒரு சீரியல் அஃபண்டரை, இவ்வளோ மோசமான பேக்ரவுண்ட் உள்ள ஒருத்தனை எப்படி காவல் நிலையத்துல நீங்க வேலைக்கு எடுத்தீங்க? இப்ப என்ன சிஸ்டம் இது? ரெண்டாவது மிக முக்கியமான கேள்வி, இத்தனை பெரிய குவான்டிட்டியில அங்க விந்தணு கிடைக்குதுன்னா இவன் ஒருத்தன் இதை பண்ணிருக்க முடியாது. ரெண்டே ஆப்ஷன் தான். ஒண்ணு, இறந்து போன சடலத்தோடு மீண்டும் மீண்டும் மீண்டும்னு நான்கு முறை கொடூரமா அவன் உடல் உறவு வச்சிருக்கணும். இல்ல இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நான்கு மிருகங்கள் இந்த கொடுமையில ஈடுபட்டிருக்கணும். ஏன் அப்ப மீதி மூணு பேர் யாரு? ஏன் இதை வந்து வெளில சொல்ல மாட்டீங்க? உலகம் முழுக்க ஒரு ஃபாரன்சிக் எவிடன்ஸ் வந்து எப்படி கலெக்ட் பண்ணுவாங்க? எத்தனை வெப் சீரிஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இங்க வெறும் ப்ளூடூத் ஹெட்செட்டை வச்சு ஒரு அக்யூஸ்ட புடிச்சிட்டோன்னு கேஸை மூட ஏன் பாக்குறீங்க? அப்ப யார் இதுக்கு பின்னாடி இருக்கா? இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுக்கு அப்புறம் கொல்கத்தா ஹைகோர்ட் காரி துப்பி அந்த காலேஜ் பிரின்சிபலை வேலையை விட்டு தூக்க சொல்லிருச்சு. தூக்குனாங்கல்ல. ஒரு செய்தி தெரியுமா? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் முடியலைங்க, அந்த காலேஜினுடைய பிரின்சிபலுக்கு அதை விட பெரிய காலேஜில் போஸ்டிங் கொடுத்து அவர் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாருங்க.
ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ் வர ஹாஸ்பிட்டல் உள்ளார பிஜி படிக்கிற ஒரு லேடி டாக்டர் துள்ள துடிக்க செத்து போயிருக்கிறாங்க. அந்த நிர்வாகத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவருக்கு நீங்க எடுத்த அதிகபட்ச நடவடிக்கை என்ன தெரியுமா? இன்னொரு பிரபல மருத்துவமனைக்கு அவர் இடமாற்றம் செய்வது. அப்ப இதுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் பவர் கேம் ஆடுறான். அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளார நன்கு தெரிந்த யாரோ நான்கு பேர் இதுல ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இவன் ஒரு கொடூரமான சைக்கோபாத். இவன் இதுக்கு முன்னாடியும் இப்படி ஏதோ ஒண்ண பண்ணாம இது அவனுடைய ஃபர்ஸ்ட் கேஸா இருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த ரிப்போர்ட்ல போட்டிருக்காங்கங்க. கண்ணு கண்ணாடி போட்டிருக்கான் அந்த அம்மா, கண்ணாடியோட வச்சு குத்தி இருக்கான். அந்த கண்ணாடி உடஞ்சி கண்ணுல குத்தி இருக்கு, வாய் கிழிஞ்சிருக்கு. தொடர்ந்து குத்துனதுல ரெண்டு பக்க காதுல இருந்து பிளட் லீக் ஆயிருக்கு, பிறப்புறுப்பு சிதைச்சிருக்கான். இதுக்கு மேல என்னால அதை வந்து எலாபரேட் பண்ணவே முடியல. பட் அந்த கிராவிட்டி உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம் நான் சுட்டி காட்டுறேன். இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. கோர்ட்ல அறுபது நாள்ல எஃப்ஐஆர் கேட்பாங்க. ஒவ்வொரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளார ஒவ்வொரு எவிடன்சஸை ப்ரொடியூஸ் பண்ணணும். அடுத்தடுத்து ஐ விட்னஸை கொண்டு வருவாங்க. எல்லாருடைய ஸ்டேட்மெண்ட்ஸை ரெக்கார்ட் பண்ணணும். இது எல்லாம் நடந்து முடிக்க ஃபாஸ்டா கோர்ட்டு போனா கூட அதிகபட்சம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா தான் ஆகும். அதற்குள்ளார போதுமான எவிடன்சஸ் இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே விட்டுருவாங்க. நிர்பயா கேஸ் இப்படிதான் ஆச்சு. பதினேழு வயசு தான் ஆச்சு ஒருத்தனுக்குன்னு சிறுவர் சீர்திருத்த பள்ளியில வச்சு தையல் கற்றுக் கொடுத்து தையல் மிஷினை கொடுத்து வெளில விட்டாங்க. உங்களுக்கு தெரியுமா, அவன் இன்னும் வெளியில தான் இருக்கான். நிர்பயா கேஸில் அந்த கொடூரத்தை இரும்பு ராடை எடுத்து, கடப்பாறை மாதிரியான அந்த இரும்பு ராடை எடுத்து அந்த பிறப்புறுப்புல விட்டு செதைச்சவன் தையல் மிஷினை கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு வெளியில தான் இருக்கான். சட்டம் ஒரு நிரபராதி பாதிக்கப்பட்டுறக்கூடாது, ஒரு சிறுவையன் பாதி பாதிக்கப்பட்டுறக்கூடாது. எவ்வளவோ நல்ல விஷயங்கள் அந்த சட்டம் தருது. ஆனா இன்னொரு பக்கம் அதனுடைய ஓட்டைகளை பயன்படுத்தி, சரியான எவிடன்சஸை கலெக்ட் பண்ணாத அதிகாரிகளினுடைய சோம்பேறித்தனத்தை பயன்படுத்தி, சட்டத்து முன்னாடி குறிப்பிட்ட டைமுக்குள்ள இதையெல்லாம் பண்ணுமே, அந்த டைம் ஒழுங்கா பயன்படுத்தாத ஒழுங்கினத்தை பயன்படுத்தி எத்தனை மிருகங்கள் தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஸ்ரீமதி கேஸ் பத்தாதா? இப்போ வரைக்கும் மிஸ்டியா இருக்கே. இன்னும் எத்தனை கேசஸ் இந்த நாட்டுல மிஸ்டியா இருக்க போகுது? இந்த கேஸ் சாதாரண கேஸ் கிடையாது. அரசு செய்யப்பட்டிருக்கிறவன் மட்டுமே குற்றவாளி கிடையாது. பெரும் போராட்டம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்தியா முழுக்க மருத்துவ மாணவர்கள் போராட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லா டாக்டர்ஸும் ஸ்ட்ரைக்குன்னு உட்காந்தாங்க. ஒவ்வொரு நாளும் எத்தனை உயிரிழப்பு வரும் தெரியாது. கடவுளுக்கு அடுத்து எங்களை காப்பாத்துங்கன்னு கையெடுத்து நம்ம கும்புறது டாக்டர்ஸ் மட்டும்தான். அவங்க ஒரு நாள்ல ஒரு மணி நேரம் ஸ்ட்ரைக்ல உட்கார்ந்தாலும் இந்தியா ஆடி போயிடும். அவர்கள் கேட்பது ஒண்ணுதான், இந்தியா முழுக்க வேலை பார்க்கக்கூடிய பெண் மருத்துவர்களுக்கு உடனடி பாதுகாப்பு, உயிரோடு இருக்கவங்களுக்கு பாதுகாப்பு, செத்து போன அந்த டாக்டருக்கு நீதி. இது ரெண்டும் கிடைக்கும் வரைக்கும் நாமளும் விட மாட்டோம். இந்த கேசஸ்ல அடுத்தடுத்து என்னென்ன ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வருது, நியூ எவிடன்சஸ் எவால்வ் ஆகுது, எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி நாமளும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல சொல்லிக்கிட்டே இருப்போம். உங்கள் கருத்து என்ன? இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.